என்னது பேர் கதிசனரசன் நான் யாழ் மாவட்டத்தில் இனவில் கிராமத்தில் வசிக்கின்றேன் தரம் ஒன்று கல்வி கற்கின்றேன் நான் இருப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இல் ஜோபி ஜோபியாவில் நடைபெறு பெறவுள்ள உலக கிண்ணம் போட்டியில் பங்கு பற்றி தெரிவு செய்யப்பட்டுள்ளேன் நான் கைசனா டாப்பா தர்சன் எனது மகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம்பெறுகின்ற உலக கிண்ண போட்டியில் தரம் சாரி எட்டு வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் பங்கு பெற்ற உள்ள ஒவ்வொரு வீரரிட கெனவும் என்ன ஒவ்வொரு விளையாட்டு வீரர்கிட்ட கெனவு என்னென்னு சொன்னால் அந்த உலக கிண்ண போட்டிகளில் கட்டாயம் விளையாட வேணுமென்றது அதை எங்கள் மகள் எட்டு வயதிலேயே கிடைச்சிருக்கிறது கிடைத்த அந்த பாக்கியத்தை எண்ணி நான் இறைவனுக்கு நன்றியை தெரிவிக்கிறதோடு இவங்க பிடி உலக கிண்ண போட்டி மட்டுமன்றி இந்த வருடத்தில் ஐந்து சர்வதேச இறுதிப் போட்டிகள் விளையாட இருக்கிறாங்க அதில் கடந்த மாதம் ஒரு வெஸ்டனேசியன் என்று சொல்கிறது மேற்கு ஆசிய இளையோர்களுக்கான போட்டி அல்பேனியாவில் நடைபெற்றது அப்போ எங்களுக்கு அந்த போட்டியில் பங்கு பெற்றதுக்கு அனுசரணையாளர்கள் கிடைக்கையில் அதனால் அந்த போட்டி தவற விடப்பட்டிருக்கு இந்த பிடே உலக கிண்ண போட்டி தவிர்த்து இன்னும் நான்கு இறுதி சர்வதேச இறுதிப் போட்டிகளில் பங்கு கற்றுறதுக்கு இவங்க இருக்கிறாங்க கடந்த வருடம் எஸ்எல்எஸ்சியால் தேசிய ரீதியில் நடாத்தப்பட்ட சதுரங்க போட்டியில் இலங்கையில் முதலிடத்தை பெற்றிருந்தவங்க முதலிடத்தை பெற்று இலங்கையின் உத்தியோகபூர்வ வீரராக எட்டு வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் தாய்லாந்தில் இடம்பெற்ற ஆசிய பாடசாலைகள் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு அங்கே எங்களுடைய நாட்டை பிரதிநிதிவப்படுத்தி மிக நன்றாக விளையாடி இருந்தவங்க போட்டி முடிவில் இரண்டு வெண்கல சர்வதேச வெண்கல பதக்கங்களை கண்ட்ரி மெடல்ஸ் என்று சொல்கிறது அதை ரெண்டை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க அத்தோடு கடந்த டிசம்பர் மாத உலக அளவில் ரப்பிட் செஸ் தரப்படுத்தல இரண்டாம் இடத்துல இருந்தவங்க மேலும் இந்த வருடம் ஆரம்பத்தில் தேசிய ரீதியில் இளையோர்களுக்கான சூப்பர் டென் போட்டி என்று சொல்கிறது நேஷ்னல் லெவலில் நடந்த சூப்பர் டென் போட்டியில் வெள்ளி பதக்கத்தை பெற்று இவங்க இந்த தொடர்ந்து வர்ற ஐந்து சர்வதேச இறுதிப் போட்டிகள் விளையாடுறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க அத்துடன் ஸ்ரீ எங்கள் எமது நாட்டில் இருக்கிற மூன்று வகையான செஸ்ஸிலையும் ரேட்டிங் வைத்திருக்கிற எட்டு வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் ரேட்டிங் வச்சுருக்கிற ஒரு பிளேயர் கஜீஷனா தர்சன் இந்த போட்டிகளுக்காக மிகுந்த கடின உழைப்புகளை போடுறதோடு அவங்களுக்கு வழிகாட்டியாக எங்களை வழிபடுத்துகிற எங்களை கோச்சஸுக்கும் நாங்கள் நன்றிகளை சொ தெரிவித்துக் கொள்கின்றோம் மேலும் எங்களுக்கு ஒரு சிறந்த அனுசரணையாளர்கள் கிடைக்கும் என்று கிடைக்கப்படும் பட்சத்தில் எங்களால் சர்வதேச மட்டங்களையும் சாதிக்க முடியும் அதை நாங்கள் ஆணித்திரமாக நம்புகிறோம் அப்போ எங்களுடைய இந்த போட்டிகளில் பங்கு பெற்றதுக்கு எங்களுக்கு அனுசரணையாளர்கள் தேவை அந்த அனுசரணைகள் கிடைக்கும் பட்சத்தில் நாங்களும் கீழத்தில் இருந்து கொண்டு சர்வதேச மட்டத்தில் போய் சாதிக்கக்கூடிய மாதிரி